ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்றைக்கும் போல் இன்றைக்கி நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாரும் மேலே ஏறி வரிசையாக இருக்காங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம அந்த கேஜை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு. இன்றைக்கி டைம் இருந்து ஓகே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த கூடு வந்து ஃப்ரெண்டுக்கு தான், சும்மா தான் கிடக்கு, எடுத்துகிட்டு போவோம், உனக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தந்து விட்டான். இது கொஞ்ச நாள் சும்மா இருந்து ஸோ எல்லாமே இத்து போச்சு. இந்த வலை தான் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. சரி நம்ம டேமேஜ் ஆனது எல்லாமே வந்து கலத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடில் இருந்து எல்லாத்தையுமே வந்து கலத்த ஆரம்பிச்சாச்சு. அந்த இத்து போன வலையை வந்து சும்மா இழுத்ததும் கையில் வந்துட்டு, அப்புறம் மேலே உள்ள ஆணி வந்து கொஞ்சம் நீண்டுட்டு இருந்து ஸோ அதை வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டோம். ஃபுல்லாக வந்து எல்லாமே போயிடுச்சு ஒரு சைடு, அதனால் மொத்தமாக கலத்திட்டோம். நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து வலை வாங்கி வச்சுட்டோம். இந்த வலைக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு அடிக்கு வந்து நாற்பது ரூபா சொன்னாங்க. கைஸ், நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் இதில் வந்து நாலு பேர் போடணும் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும்னு உள்ளேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவனை ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூப்பிட்டதுக்கு அவன் என்ன பண்ணுறான் பாருங்க, நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கான். நெல்லிக்காய் மட்டும் இல்லை, எனக்கு வாழைப்பழம் ஆரஞ்செல்லாம் தந்தால் தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கைஸ், லாஸ்ட் வரை சாப்பிட்டுட்டே தான் இருந்தானே தவிர ஒரு வேலை செஞ்சு தரல. கைஸ், வேலையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு அப்புறம் நம்ம அந்த வலையை வச்சு சுற்றி கட்டிட்டோம். மேலே வந்து சீட்டு போட்டுருவேன். இருந்தாலும் இது எதுக்காக கட்டினேன்னா, ஒருவேளை மழை பெஞ்சு அந்த மழை தண்ணி வந்து உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி கட்டிட்டேன். கைஸ், என்ன இந்த கேஜ் எடுத்து நம்ம வந்து செட் பண்ணுறது மட்டும் தான் பாக்கி. நம்ம அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.